எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அதிகாலையில் 5:30 மணிக்கு ஒரு சத்சங்கம் திருவையாறில். கர்நாடகா சங்கீதத்தை பாடுற இடத்துல சங்கீத வித்வான்கள் வந்து பாட்டு பாடுறவங்க மத்தியில் வந்து நம்ம என்ன இந்த இடத்துக்குள்ள சத்சங்கம் என்று நிறைய பேர் நினைக்கலாம். அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. தியானம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, தியானம் பழகணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த இடத்துக்குள்ளே நிற்கணுங்கிறது தான் இதோடைய காலக்கணக்கு. வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம இன்னைக்கு வந்து இங்கே முத நாளே வந்து இந்த இடத்துல அவருடைய சமாதியை தரிசிச்சுட்டு வந்தபோது அந்த சமாதியை பூஜை செய்து கொண்டிருக்கின்ற பல நாள் இருக்கின்ற வேத மந்திரங்களை கற்றுக்கொண்டவங்க அவங்க வந்து சொன்னது பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த இடத்துக்குள்ள நிறைய பாட்டு பாடுறவங்க வந்திருக்காங்க, நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. முதல் முறையாக சத்சங்கத்துக்கும் தியானத்துக்கும் கேட்டு வந்த ஒரே ஒருத்தவங்க நீங்க மட்டும்தான். அதனால இந்த இடத்துக்குள்ள சத்சங்கத்துக்கு யாருக்கு நாங்க கொடுக்கறது இல்லை. சத்சங்கத்துக்கு கொடுத்தா அதையே பழக்கமா வச்சு இன்னும் கேட்பாங்க, அதனால கேட்கறது இல்லை. இன்ன வரைக்கும் யாரும் இந்த மாதிரி சத்சங்கமோ தியானமோ இந்த இடத்துக்குள்ள வந்து கேட்டு வந்தவர் நீங்க மட்டும்தான் சொன்னாங்க. அங்கவே தெரிஞ்சிட வேண்டாமா, பக்கத்திலேயே அதுக்கு பக்கத்திலேயே ஒரு மண்டபம் இருக்கு, நீங்க அதுல வச்சுக்கங்கண்டாங்க. நம்ம ஒரு மண்டபத்தை பார்த்து அதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஆனால் இதுக்குள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான விஷயம், தியானம் பழக வேண்டிய நேரமும் காலத்தையும் இப்பொழுது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஒரு செயலை உருவாக்கப்பட்டு விட்டது. அந்த செயல் இன்னும் மிகப்பெரிய செயலாக உலகம் முழுக்க பரவுவதற்கு இந்த திருவையாறும் ஒரு விதையாக மாறப்போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் ஒரு நாய் நரி ஓனா கூட தியானம் பண்ணுகின்ற காலம் வருகிறதா இல்லையா என்று பாருங்கள். ஒரு நிச்சயமாக மனிதனாக பிறக்கப்பட்டவன் ஒவ்வொருத்தனும் ஏதோ ஒரு வடிவத்தில் ஏதோ ஒரு செயலில் தியானத்தை கற்றுக்கொண்டே தீருவான், தியானம் பழகுவான். தியானத்துக்குள் ஒரு செயலாக்கமாக இருக்கும். இந்த திருவையாறில் தியாகராஜர் இடத்திலிருந்து சொல்கிறேன், மனிதனாக பிறக்கப்பட்டவன் சாவுவதற்குள் தியானம் பண்ணாமல் ஒரு மனிதன் கூட சாக மாட்டான் என்ற ஒரு நிலை கண்டிப்பாக நடக்கும், வரதான் போகிறது. அந்த சூழல்கள் உருவாக போகிறது. அந்த சூழல்களுக்காகத்தான் எம்மை இந்த இடத்துக்கு வர வைத்தார்கள். இந்த இடத்துக்குள் ஒரு அதிசயம் இருக்கிறது, ஒரு அற்புதம் இருக்கிறது, பேராற்றல் இருக்கிறது, பேர் அதிசயம் இருக்கிறது. இந்த இடத்துக்குள் உனக்காக பல செயல்கள் காத்திருக்கின்றது. இந்த இடத்துக்குள் இருந்து நீ இந்த சத்சங்கத்தையும் இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்துக்கான உன்னுடைய பெரும் பணியை இந்த இடத்திலிருந்து செய்ய வேண்டும். இந்த வேதம், விற்பம், மந்திரம் இது எல்லாத்தையும் கடந்து இந்த இசை என்பது தியானத்துக்கான இசை, அந்த இறைவனுக்கான இசை, அந்த சிவனுக்கான இசையை தான் இங்கு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. இங்கு எழுதப்பட்டிருக்கின்ற அனைத்து கீர்த்தனைகளும் அனைத்து செயலாக்கமும் ஒரு தனி மனிதன் எல்லா துன்ப செயலிலிருந்தும் விடுபட்டு, எல்லா பாவ செயல்களிலிருந்தும் விடுபட்டு ஒரு மனிதன் பெரும் செயலாக்கத்தை பெறுவதற்கும் ஞானத்தை பெறுவதற்கும் முக்தியை பெறுவதற்காகத்தே இந்த தியாகராஜர் என்பவர் எழுதப்பட்டிருக்கின்ற செயலாக கருதப்படுகிறது. அதுபோன்று ஒரு பெரும் ஆற்றல்கள், பெரும் சக்தி, அதற்கான ஒரு பெரிய செயலை தான் இந்த தியாகராஜர் தோற்றுவிக்கப்பட்டதும் இந்த தியாகராஜர் ஒரு செயலை செய்திருக்கார். இந்த திருவையாறில் ஒரு சராசரி பிராமணராக பிறந்து ஒருத்தர் வாழ்ந்து ஒரு செயலாக்கம் செய்து கொண்டிருந்த ஒரு வேத விற்பனருக்கு ஒரு பெரும் செயலாக, பெரும் பணியாக, திரு ஆற்றலாக, சக்தியாக, பெரும் அதிசயமாக ராமேஸ்வரத்தில் கீழே பாதாள லோகத்தில் கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பெரும் ஆற்றல், அதிசய ஆற்றலாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி என்ற அந்த ஆற்றல் இந்த தியாகராஜரோடு வந்து ஐக்கியமானது. இந்த தியாகராஜர் என்பவர் ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய அவருக்குள் ஒரு மிகப்பெரிய சக்தியாக ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல் வந்து அவரோடு அவர் சூலத்துக்குள் ஐக்கியமாகி எழுதப்பட்ட அத்தனை கீர்த்தனைகளையும் அத்தனை செயலாக்கங்களையும் இந்த கர்நாடகா சங்கீதம் என்பதையும் பெரும் செயலை தோற்றி வைத்தவன், எழுதப்பட்டவன் அத்தனை எழுத்தும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே எழுதினான். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி என்ற அந்த உயர்ந்த ஆற்றல் தியாகராஜர் உடலை தேர்ந்தெடுத்து கொண்டு தியாகராஜர் வழியாக ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி இவ்வளவு பெரிய பணியை செய்தான். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி என்பது மிக உயர்ந்த ஆற்றல். நான் இன்னொரு காலத்தில் இன்னொரு நேரத்தில் இன்னும் டீட்டெயிலாக ஒரு செயலை, ஒரு உரையை நிகழ்த்த வேண்டும். அந்த உரை எது இருக்கும் என்று கேட்டீர்கள் என்றால், இந்த ராமாயணம் புத்தகத்தில் நிறையாக சிலர் குளறுபடியும் சில குழப்பங்களும் இருக்கிறது. கம்பர் எழுதினார், சில செயல்கள் இருக்கு, வால்மீகியோட தொடர்பு இருக்கு, அங்கு எழுதப்பட்டிருக்கின்ற எல்லா செயலும் இருக்கலாம். ஆனால் ராமனுடைய பிறப்பையும் ராமனை பற்றியும் உண்மையாக ஒருத்தன் தியானத்தில் உயர்ந்த நிலையை அடையாமல் ராமனை தெரிந்து கொள்ள முடியாது, ராமனை பற்றி புரிய முடியாது. ராமனை சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இப்படித்தான். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை பற்றி முழுதாக அறியணும்னா எந்த வேத மந்திரத்தாலையும் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை அறிய முடியாது. ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை அறியணும்னா நீ தவம் பண்ணா மட்டும்தான் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி யாருன்னு தெரிய முடியும். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி அந்த நீங்கள் படிக்கப்படுகின்ற ஒவ்வொரு செயலாக்கத்திலையும் எழுதப்பட்டிருக்கின்ற அந்த புத்தகத்திலையும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, சீதா, லட்சுமணன், ஆஞ்சநேயன் இவனுங்கெல்லாம் மனிதனா பிறந்தாங்களா, உண்மையிலேயே இவர்கள்லாம் வாழ்ந்தார்களா, இவர்கள்லாம் என்ன பணி செய்தார்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் தவம் பண்ணுங்கள். தவம் பண்ணி பாருங்கள். ஒரு செயல் கிடைக்கட்டும், உருக்கமாக ஒரு செயல் கிடைக்கட்டும். அப்பொழுது உங்களுக்கு தெரியும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி என்றால் யார் என்று. தியாகராஜ பாதர் என்ற இங்க தியாகராஜர் என்ற இந்த செயல், அந்த கர்நாடகா சங்கீதத்தை தோற்று வைத்த அந்த உடல் ஒரு சூலத்தை, ஒரு மனிதனை, சராசரி மனிதனை அவனுக்குள் பேராற்றலாக இருக்கின்ற பெரும் அதிசயமாக இருக்கின்ற ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே உள்ளே போய் இந்த உலகத்துக்கு தேவையான அத்தனை செயல்களையும் அந்த மனித உடலை பயன்படுத்தி எல்லா வேலையும் செய்து முட்டு அவர் அந்த உடலை விட்டு போய்விட்டார். அந்த உடலுக்கு இங்கு சமாதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நம்ம இந்த மண்ணுக்கு வருவதற்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. என்னடா இந்த மண்ணுக்குள் நமக்கு அழைப்பு வருகிறதே, அழைப்பு மட்டும் வரவில்லை, கட்டளை வந்தது. நீ இங்கு வர வேண்டும், இங்கு நீ பணி செய்ய வேண்டும், நீ இது நம்ம இடம் அப்படின்னு வரும்போது, அப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது திருவையாறு இல்ல, இதுவே ராமேஸ்வரம்னு நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. உங்களுடைய பிறப்புல இருக்கிற தோஷம், பாவம், கர்ம வினை, எத்தனை பிறவிகள்ல இருத்தப்பட்டிருக்க தோஷத்தையும் பாவத்தையும் இந்த இடத்துல அறுத்துட முடியும், இந்த இடத்துக்குள்ள சரி செஞ்சிட முடியும். இந்த இடத்துக்குள்ள மிகப்பெரிய செயலாக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றாங்க. அந்த அற்புதமான செயலாக்கங்கள் இங்கு இருக்கப்படுகிறது. இது ஒரு சாதாரண செயலாக்கம் கிடையாது. இது ஒரு அதிசயத்திலும் பேர் அதிசயமான ஒரு இடம். அந்த தியாகராஜர் என்பவரே ஒரு பெரிய அதிசயத்துக்குரிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோட ஆற்றல் சக்தி என்று சொல்லப்பட்டு விட்டது. அதனால் இங்கு தியானமும் இங்கு பெரும் மறுமலர்ச்சி மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கு ஒரு புது விடியலையும் புது செயலையும் சொல்லக்கூடிய இடமாக இந்த இடம் இருக்கிறது. இந்த இடம் என்ன என்று கேட்டால் ஞானத்தை கொடுக்கிற இடம். ஞானத்தை எப்படி கொடுக்க முடியும்? நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய ரெண்டு விதமான கர்ம வினைகள் தீர்க்கப்பட வேண்டும். ஒன்று, நீங்கள் பாவத்தால் சுமந்திருக்கின்ற கர்ம வினை, இன்னொன்று புண்ணியத்தால் சேர்க்கப்பட்டிருக்கின்ற கர்ம வினை. இந்த ரெண்டு கர்ம வினை தீர்ந்தால் மட்டுமே ஞானம் என்ற ஒரு பெரும் செயல் உள்ளே வந்து சக்தியாக ஜோதியாக உள்ளே ஐக்கியமாகும். அந்த தியாகராஜருக்குள்ளே அழுது புரண்டு பிறண்டு பாடி துழுது இறைவா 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 என்று ஒவ்வொரு நாளும் உருகியவனுக்கு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி காட்சி கொடுக்கவில்லை. ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே வந்து அவருக்குள் ஐக்கியமாகி என்ன வேலை செய்தார் என்றால் அவரை கடவுளாக்கி விட்டுட்டு போயிட்டாரு.
ஒரு சாதாரண மனிதனா பிறந்த தியாகராஜரை கடவுளா மாத்தி விட்டுட்டு போயிட்டாரு. இதுதான் இதுல இருக்கிற அதிசயம். அப்ப சாதாரண மனிதனாக இருக்கப்படுகிற நீங்கள் இந்த இடத்துக்குள் வந்து சில செயல்களை செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஒரு நாள் நீங்கள் கடவுளாக ஆவீர்கள், கடவுளாக மாற்றப்படுவீர்கள் என்பதற்குத்தான் இது. உனக்குள்ளே இருக்கின்ற பேர் ஒளியையும் அந்த உண்மை சத்தியத்தையும் நீ தெரிந்து கொள்வதற்கு ஒரு ரெஃபரன்ஸாக மனுஷனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பத்தை அனுபவிச்சுட்டு செத்து போயிடாம கடவுளாக ஆனவன் யார் என்பதற்கு இந்த தியாகராஜர் ரெஃபரன்ஸா வச்சுட்டாரு. அப்ப நமக்கு என்ன அழைப்பு கொடுக்கிறாரு? இது உன்னுடைய இடம், இங்கு எங்கேயோ கூச்சல்களும் குழப்பங்களும் சத்தங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அட மகனே, நீ பணி செய்ய வேண்டிய இடம்டா, நீ போர் செய்ய வேண்டிய இடம்டா, நீ தவம் செய்ய வேண்டிய இடம்டா, உன்னுடைய மாணவர்கள் தவம் பழக வேண்டிய இடம், இங்கிருந்து ஒரு பெரிய புரட்சியும் ஒரு பெரிய செயலாக்கமும் நடக்க வேண்டிய இடம். இந்த இடத்துக்குள் நீ சத்சங்கம் நடத்தப்படவில்லை. இந்த உலகத்துக்கு உன் போன்ற ஒரு ஆள் பணி செய்ய வந்திருக்கிறான், ஒரு பணி நடக்கிறது. இந்த உலகத்தில் எவனோ ராஜா மந்திரி சேனை சிப்பாய்கள் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, உண்மையாகவே இந்த மக்கள் குலம் மேம்படுவதற்காக ஒரு செயல் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலால் தவம் என்ற ஒரு சக்தியோடு ஒரு செயலாக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டம் இல்லாமல், சக்தி இல்லாமல் ஒரு பிரம்மாண்ட சக்தி ஆன்மா அருங்கோண சக்கரம் என்ற ஒரு பேர் வடிவத்தில் இந்த தியானத்தை தோற்றுவிக்க வந்திருக்கிறது. இந்த கீர்த்தனைகள் சத்தியம், ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி சத்தியம், சிவன் என்பது சத்தியம், பார்வதி தேவி என்பது சத்தியம். அதே வழியில்தான் ஆன்மா அருங்கோண சக்கரமும் சத்தியம். பார்வதி என்றால் ஆன்மா அருங்கோண சக்கரம், சிவன் என்றால் ஆன்மா அருங்கோண சக்கரம், ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி என்றால் ஆன்மா அருங்கோண சக்கரம். ஆன்மா அருங்கோண சக்கரம் என்பது ஒரு தனி மனிதனால் எங்கேயோ எதையோ பகிர்ந்து கொண்டு ஒரு செயலாக்கத்தை செய்ய வந்ததல்ல. இந்த பிரபஞ்ச பேராற்றலால் துவக்கப்பட்டது. இந்த பிரபஞ்ச பேராற்றலிலிருந்து இது கொடுக்கப்படுகிறது. இது ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்சம். இது ஒரு பேராற்றலுக்குரிய இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு செயல். இது மனிதனால் உருவாக்கப்படவில்லை. இறைவனால் உருவாக்கப்பட்டு மனித குலம் மேம்படுவதற்கும் மனித செயல்கள் மேம்படுவதற்கும் மனிதன் பல்வேறுபட்ட துன்பங்களையும் நோய்களையும் நொடிகளையும் பிரச்சனைகளையும் இதயம் என்ற ஒரு செயல், அது ஒரு பெரிய போர் செய்து கொண்டிருக்கின்ற அந்த போரை நிறுத்தி ஒரு ஆனந்த காற்றை சுவாசித்து ஒரு பேர் ஆனந்தமாக மனித குலம் மேம்படுவதற்காக இந்த செயலாக்கத்தில் இவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலைகளில் பிள்ளைக்கும் பையனுக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் சுத்தி இருக்கின்ற உறவினர்களுக்கும் தன்னை யார் என்று தெரியாமல் தொலைத்து கொண்டு கரியை வறுத்து தின்னு கொண்டிருக்கின்ற இந்த மானிட கூட்டத்துக்கு வெறும் பெரும் செயலை நிகழ்த்த வந்த ஒரு பெரும் செயலாக இது மாற வேண்டும். இந்த செயல் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த இயற்கை என்ற பேராற்றலால் இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் தோற்றுவிக்கப்பட்டதும் ஒரு செயல் செய்யப்பட்டதும் அதற்கான மிகப்பெரிய செயலாகத்தான் இந்த திருவையாறில் இருக்கப்படுகின்ற இந்த சத்சங்கம், இந்த திருவையாறில் கொடுக்கப்படுகின்ற சத்சங்கம் தியானம் என்பது இந்த உலகத்துக்கு ஒரு சக்தியும் ஒரு புரட்சியும் வேலை செய்தே தீரும். இந்த உலகம் மாறியே தீரும். இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற எத்தனையோ மொழி பேசுகின்ற எத்தனையோ நாடுகளாக பிரிந்து கிடக்கின்ற மக்கள் அனைவர்களுக்கும் ஒரு பேர் செயல் பேர் அதிசயம் நிகழ்ந்தே தீரும். இந்த மனித குலம் ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு பேர் ஆற்றலை சந்தித்தே தீரும். அரக்கனை சந்தித்திருக்கிறார்கள் மனிதர்கள். முதல் முறையாக பல ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு இறைத்தன்மை கொண்ட சக்திகளை, பேர் சக்திகளை சந்திக்க போகின்ற காலமாக இந்த காலம் இருக்கிறது. வந்தான், எங்கடா இருக்கிறான் கடவுள், எப்படா இருக்கான் கடவுள், எப்படா இருக்கும் சக்தி, எப்படா இருக்கும் ஆற்றல். எத்தனையோ பேர் இந்த கடவுள்களையும் இந்த சக்திகளையும் சித்தர்களையும் வைத்து கூறு போட்டு ஞாயிற்றுக்கிழமை கரிமீன் வித்து கொண்டிருப்பது போல் வித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த சக்தி உண்மையிலே சக்தி என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன, தியானம் என்றால் என்ன, அது எப்படி செயல்படும், அந்த உண்மை என்பது நிஜ என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய காலமும் நேரமும் வந்துவிட்டது. அதனால் சத்தியத்தோடு இருப்பவன் சத்தியமாக மாறுவான், சத்தியத்தை எதிர்க்கிறவன் தீயால் எரிந்து போவான் என்பதை நிஜமாக நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலமும் நேரமும் வந்திருக்கிறது. திருவையாறு என்பது இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய சரித்திரமாக மாறக்கூடிய இடமாக இருக்கிறது. இது ஒரு சொர்க்கத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்துக்குரிய இடமாக இருக்கிறது. எப்பொழுதும் சொல்லியிருக்கிறேன், ஒரு பேர் ரகசியம், பேர் சக்தி தன்னை பிரம்மாண்டமாக காட்டிக்கொள்ளாது, அது சாதாரணமாக இருக்கும். எப்பொழுதும் அழிய போற பொருள் தான் பிரம்மாண்டமாக இருக்கும். அழியாத பொருள் ஒண்ணுமே இல்லாத ஒரு சாதாரணமாக தன்னை காட்டிக்கொள்ளும், தன்னை காட்சி கொடுக்கும். அதுபோலதான் இந்த திருவையாத்தில் பேராற்றலையும் சக்திகளையும் வைத்துக் கொண்டு மௌனமாக சாதித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறது. இந்த செயலிலிருந்து ஒரு புது செயலை உருவாக்குவதற்காகத்தான் இந்த சத்சங்கம். நம்ம நடத்திய அத்தனை சத்சங்கத்துக்குள்ள இருந்தும் இந்த சத்சங்கம் என்ன என்று கேட்டால், நம் நடத்திய அத்தனை சத்சங்கத்துக்கும் ஒரு வெகுமதித்து அளித்து ஒரு போனஸ் கொடுத்து நம்மளை கௌரவப்படுத்துகின்ற ஒரு நாளாக நான் கருதுகிறேன். இந்த பிரபஞ்ச பேராற்றல் இறை சக்தி என்பது நேரடியாக இந்த தவத்தை அதுவே நடத்தும் என்பதையும் நான் சொல்லுகின்றேன். இறைவனால் துவக்கப்பட்டது இறைவனால் நடத்தி வைக்கப்படும். கடவுள் எங்கே இருக்கிறான் கேட்டால் கடவுள் ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் வடிவத்தில் இருக்கிறான் என்பதை இந்த உலகத்தில் உறக்க சொல்ல வேண்டிய நேரமும் காலமும் வந்துவிட்டது. சோதித்து வேணால் பார்த்துக்கொள். நீ ஆன்மா அருங்கோண சக்கரத்தை தொட்டால் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி உன் வீட்டு வாசலுக்கு வருவான் என்பதை சோதித்து பார்க்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீ ஆன்மா அருங்கோண சக்கரத்தை தொட்டால் சிவபெருமான் வருவான் என்பதற்கான காலம் வந்துவிட்டது. ஆன்மா அருங்கோண சக்கரத்தை தொட்டால் பார்வதி தேவி வருவாள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. இது ஒரு பெரிய செயலாக நடக்கும், நடக்கப் போகிறது. அந்த செயலை நுட்பமாக என்னிடம் சொன்னார்கள். ஒரு செயலோடு தேதி, திதி, இந்த நட்சத்திரத்தில் இந்த இடத்துக்குள் நீ வந்து சேர்வாய் என்பதை என்னிடம் முன்கூட்டியே உரைத்தார்கள். அந்த செயலின்படி நீ ஒரு செயலாக்கம். நீ எப்பொழுது திருவையார் மண்ணில் போய் தொற்று அந்த தியாகராஜனிடம் நிற்கிறையோ அன்றைய தினம் அந்த தியாகராஜனுக்கு ஆராதனை. இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்களுக்காக ஜனவரி மாதத்தில் தை மாதத்தில் நடத்தப்படுகிற ஆராதனை ஒன்று. நீ என்னைக்கு போய் அந்த மண்ணில் நிற்கிறாயோ அன்று அவனுக்கு ஆராதனை, அன்று அவனுக்கான ஒரு செயலாக்கம் நடக்கும். ஏன் என்று கேட்டால் இந்த ஆற்றலுக்குரியவர்களுக்குன்னு ஒரு ஆராதனையும் ஒரு செயலும் இருக்கிறது. மக்களுக்காக அந்த ஆராதனையும் கீர்த்தனை துவக்கி வைத்ததனால் அவர்கள் சேர்ந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர் இடத்தில் பாடுவார்கள். என்று நீ போகிறாயோ அன்று அந்த செயல் துவங்கும், அந்த செயல் நடக்கும். அதற்காகத்தான் ஒரு முன் வடிவமாக காலமும் நேரமும் வருவதற்காகத்தான் காத்திருந்தோம். காலமும் நேரமும் வந்துவிட்டது. நீ அந்த இடத்திலிருந்து பணி செய்ய வேண்டும். பணி மட்டும் செய்யாமல் உன்னுடைய நிஜத்தை இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய காலமும் நேரமும் வந்திருக்கிறது. எவனோ ஒருவன் வந்திருக்கிறான், சுண்டலை வாங்கி தின்னு டீயை குடிச்சிட்டு ஏதோ கிடைக்கிற காசை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு மடம் கட்டினவன், சிலை வச்சவன், சிவலிங்கம் வச்சவன், 18 சித்தர்களை காட்டினவன், இந்த கலை அந்த கலை நொந்த கலைன்னு சொன்னவனை தான் பார்த்திருக்கோம். இந்த பிரபஞ்சத்திலிருந்து பேராற்றலிருந்து ஒரு செயல் செய்வதற்காக இந்த செயலை அடுத்த கட்டத்துக்கு இந்த மக்களை, மானிட குலத்தை மேம்படுவதற்காக ஒரு வேலை பணி நடப்பதை இந்த மக்களும் இந்த உலகமும் தெரிந்து கொள்ள வேண்டிய காலமும் நேரமும் வந்துவிட்டது. இந்த திருவையாறிலிருந்து இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் சூரிய பிரகாசமாக உலகம் முழுக்க பிரகாசிக்கும். ஒரு இடத்தில் கூட ஆன்மா அருங்கோண சக்கரம் இல்லாத இடம் இருக்காது. உலகம் முழுக்க சந்திரன் சூரியன் போல் இந்த இடத்திலிருந்து ஜொலிக்கப்படும். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தை நம்புனவன் கெட்டு போக மாட்டான். அவன் நம்பி ஒரு செயலை செய்தால் அவன் நல்வழிக்கு போவான் என்பதை காலம் நிச்சயமாக நிகழ்த்தி கொடுக்கும்.
அந்த செயல் தொடங்கும். அதனால் தவம் பழகின்ற அனைத்து மாணவர்களும் நம்மளோடு பயணிக்கின்ற அனைவரும் ஒரு முக்கியமான இடத்துக்குள் சத்சங்கம் வைத்திருக்கிறோம். அந்த இடத்துக்குள் வந்து ஒரு பேர் ஆற்றலுக்குரிய இடத்துக்குள்ளேயும் உங்கள் மனித செயலிலிருந்து நீங்கள் இன்னும் முன்னேறி வருவதற்கும் ஒரு நல்ல செயலோடு ஒரு நல்ல நிஜத்தோடு ஒருவரோடு நிற்கிறது என்ற பெருமையோடு நீங்கள் வந்து தவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், தவத்தில் முன்னேற வேண்டும். இந்த தவத்தை வைத்துக்கொண்டு உங்களை நம்பியிருக்கின்ற உங்கள் குடும்பத்தாரை நல்வழிப்படுத்துவதும் உங்கள் உறவினர்களையும் உங்கள் தெருக்களையும் உங்கள் ஊர்களையும் ஒரு நல்வழியை படுத்த வேண்டும். பேச்சால் அல்ல, உங்களுடைய தவத்தால். இந்த காலகட்டத்தில் நாம் பேசிக்கொண்டே இருந்தால் அதை யாரும் பெரியதாக ரசிக்க மாட்டார்கள். இந்த தவம் என்பது பேசுகின்ற செயல் அல்ல, வேலையை செய்கின்ற செயல். நீங்கள் தவத்தை உண்மையாக கற்றுக்கொண்டு ஒரு செயல் செய்யுங்கள். அங்க வார்த்தையால எதுவும் பேச வேண்டாம், செயலால் நிகழ்த்தப்படும். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் பேசுவது மட்டுமல்ல, நிஜத்தால் நிர்மணித்து அதை ஒரிஜினலாக என்ன என்று, நிஜம் என்ன என்பதை காட்டும். காட்டக்கூடிய காலமும் நேரமும் வந்துவிட்டது. அது காட்டியே தீரும். ஆண்டியாக இருப்பவனுக்கும் அரசனாக இருப்பவனுக்கும் இது எப்பொழுதும் ஒரு அடைக்கலமாக இருக்கும். எப்பொழுதும் இதோடைய தாரகம் என்ன என்று கேட்டால், நிஜமாக இருப்பவர்களுக்கு தானாக முன்வந்து நிற்கும். போலியாக இருப்பவர்களுக்கு எங்கு தேடினாலும் அது கண்ணுக்கு தென்படாது. நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த நல்ல சத்சங்கத்தை நீங்கள் ஒரு நல்ல செயலாக்கத்தோடு கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.